நீட் தேர்வில் இருந்து விலக்கு பெற முடியாது என தெரிந்திருந்தும் முதல் கையெழுத்து போடுவேன் என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியது ஏன் என பிஜேபி மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை கே கே நகர் பகுதியில் பிஜேபி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலை தமிழிசை சௌந்தரராஜன் இன்று திறந்து வைத்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை எல்லாம் மறந்துவிட்டு முதலமைச்சர் மாறுபட்ட அரசியலை செய்து கொண்டிருப்பதாக விமர்சித்தார்.
நீட்டிற்கு விலக்கு அளிக்க முடியாது என்று தெரிந்தும் முதல் கையெழுத்து போடுவேன்னு சொன்னீங்களா? தெரிந்தும் முதல் கையெழுத்து போடுவேன் என்று சொன்னீர்கள் என்றால் நீங்கள் பொய் சொல்லி இருக்கிறீர்கள். இல்லை, தெரியாமல் முதல் கையெழுத்து போடுகிறேன் என்றால் இந்த அடிப்படை சட்டம் கூட தெரியாதவரா நமது முதலமைச்சராக வந்திருக்கிறார். இதான் ரெண்டு கேள்வி. இது உச்ச நீதிமன்றத்தினால் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. மத்திய அரசும் ஒன்றும் செய்ய முடியாது, மாநில அரசும் ஒன்றும் செய்ய முடியாது. உச்சபட்ச அதிகாரமான குடியரசுத் தலைவரை இன்று அதை நிராகரித்திருக்கிறார்கள். அதற்கப்புறம் சர்வ கட்சி கூட்டம் போட்டு என்ன செய்ய போறீங்க? அப்ப நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறீர்களா? எதையுமே நான் மதிக்க மாட்டேன்.
எதற்காக போராட்டம் நடத்துகிறோம் என்று தெரியாமலேயே வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகத்தினர் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளதாகவும் தமிழிசை குற்றம் சாட்டினார்.